ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
பேசியே தீர வேண்டும் என்று உன் வராகி அம்மா வந்திருக்கிறேன். என் தங்கமே, உன்னோடு பேச வந்த இந்த தாயை நீ காக்க வைக்க மாட்டாய் என்ற நம்பிக்கை நான் உன்னிடத்தில் பேச வந்திருக்கிறேன். சில உண்மைகள் என் குழந்தைக்கு தெரிந்தே ஆக வேண்டும். சில விஷயங்கள் உன்னை சுற்றி நடப்பதை அறிந்து கொள்ளாமல் மேலும் மேலும் நீ வேதனைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறாய். என்று நமக்கு விமோச்சனம் கிடைக்கும் என்று நினைக்கின்ற அளவிற்கு கஷ்டங்கள் உன்னை தொடர்ந்து துரத்தி கொண்டே இருக்கிறது அல்லவா? நீ நினைப்பது ஒன்று, நடப்பது ஒன்றுமாக உன் வாழ்க்கையில் இருக்கிறது. நீ இப்படிதான் நம் வாழ்க்கை இருக்கும் என்று நினைக்கின்ற நேரத்தில் அது வேறு விதமாக மாறிவிடுகிறது. இவர்கள்தான் நம்மோடு கடைசி வரை என்று நினைக்கின்ற நேரத்தில் பாதியிலே அவர்கள் சென்று விடுகிறார்கள். என் தங்கமே, இப்படியே இந்த வாழ்க்கை எத்தனை நாட்கள் செல்லும் என்று நினைத்து வேதனையில் இருக்கின்றாய். அதிகமாக நம்புகின்ற உறவு அதிகமான வேதனையை கொடுக்கிறது. நம்பாத உறவு ஒன்று ஆறுதல் தருகிறது. வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற சில விஷயங்களை உன்னால் தலைகீழாக நின்றாலும் புரிந்து கொள்ள முடியாது என்ற அளவிற்கு இருக்கிறது. என் தங்கமே, நீ ஒருமுறை உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற பல விஷயங்களை பற்றி சிந்தித்து பார்த்தாய். ஆனால் எல்லாவற்றிலுமே யாரோ ஒருவரினுடைய தலையீடு நிச்சயமாக இருக்கும். என் பிள்ளைக்கு சில நேரங்களில் சில கஷ்டங்கள் வரும் பொழுது ஏன் வருகிறது, எதனால் வருகிறது என்று புரிந்து கொள்ள முடியவில்லை அல்லவா? நாம் எந்த தவறுமே செய்யாத பொழுது நம்மீது மட்டும் ஏன் பழி வந்து விழுகிறது என்று உனக்கு தோன்றுகிறது அல்லவா? அந்த நேரத்தில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்றுதான். யாரோ ஒருவர் உன் பின்னால் இருந்து உன்னை பற்றிய தவறான விஷயங்களை மற்றவர்களிடத்தில் பரப்பிக் கொண்டு இருக்கிறார் என்பதுதான். என் தங்கமே, அப்படியெல்லாம் யாரும் என் வாழ்க்கையில் இல்லை தாயே என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? இதைதான் அம்மா சொல்கிறேன். நிறைய விஷயங்கள் உன்னை சுற்றி நடப்பது என்னவென்று நீ அறியாமல் இருந்து கொண்டிருக்கிறாய் என்பதனை. எல்லோருக்கும் எல்லாம் தெரிந்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது அல்லவா? அதுபோலதான் உனக்கும் வாழ்க்கையில் பல விஷயங்கள் தெரியாமல் போய்விட்டது. யாராக இருக்கும் என்று உன்னை போட்டு இப்பொழுது குழப்பத்தை குழப்பிக் கொள்கிறாய். என் தங்கமே, யாராக இருந்தாலும் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுப்பதற்காக மட்டுமே வந்தவர்கள் என்பதை முதலில் புரிந்து கொள். ஏனென்றால் இது போன்ற எண்ணங்கள் கொண்டவர்கள் மட்டும்தான் நீ செய்கின்ற நல்ல விஷயங்களை கூட இன்னொருவரிடத்தில் தவறாக சித்தரித்து பேசுவார்கள், உன்னுடைய பெயரை கெடுக்க வேண்டும் என்று. என் தங்கமே, நல்லவர்கள் என்றும் யாரையும் இது போன்று எங்கும் பேச மாட்டார்கள். உன்னால் நம்ப முடியவில்லை அல்லவா? என் குழந்தைக்கு இது இப்பொழுது இருக்கின்ற மிகப்பெரிய குழப்பத்தில் ஒன்றாக இருக்கிறது.
அதனால்தான் அம்மா என்றுமே சொல்லக்கூடிய விஷயம், யாரையும் நம்ப வேண்டாம். உடன் பிறந்த உறவாக இருந்தாலும் பெற்றோர்களாக இருந்தாலும் யாரையுமே நம்ப வேண்டாம். அன்று நடக்கின்ற சூழ்நிலைகள் உனக்கு ஏற்றது போல இருந்தால் அவர்கள் உனக்கானவர்கள். அங்கு நடக்கின்ற விஷயங்கள் உனக்கு ஏற்றது போல இல்லை என்றால் அவர்கள் உனக்கானவர்கள் அல்ல என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டையுமே ஒரே நேரத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தில் இருக்க வேண்டும். என் பிள்ளை, நீ நினைக்கலாம் அம்மா பெற்றோர்களை கூட நம்ப வேண்டாம் என்று சொல்கிறார்களே என்று. என் தங்கமே, நானும் ஒரு சமயம் அப்படிதான் நினைத்திருந்தேன். ஆனால் இந்த கலியுக காலத்தில் சிலர் சில மாற்றங்களை காண்பிக்கிறார்கள். சில பெற்றோர்கள் குழந்தைகளிடத்தில் அதிகமான வசதி வாய்ப்புகள் இருந்தால் அவர்களிடத்தில் ஒரு போக்கும், வசதி வாய்ப்புகள் இல்லாத குழந்தைகளிடத்தில் இன்னொரு போக்கினையும் காண்பிக்கிறார்கள். நேரத்திற்கு ஏற்றாற்போல இடத்திற்கு தகுந்தாற்போல அவர்களும் தங்களை மாற்றிக்கொள்கிறார்கள். என் தங்கமே, எல்லா பெற்றோர்களும் இப்படிதான் இருப்பார்கள் என்று அம்மா சொல்லவில்லை. குழந்தைகளுக்காக வாழக்கூடிய பெற்றோர்களும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். என் தங்கமே, எல்லோருமே நேரத்திற்கு ஏற்றாற்போல தன்னை மாற்றிக்கொள்வது போல நீயும் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அம்மா சொல்கிறேன். ஆனால் அது உனக்கு கெடுதல் செய்வதாக இருக்கக்கூடாது. நல்ல விஷயங்களை மாற்றிக்கொள். என் தங்கமே, மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படத்தான் வேண்டும் என்று விதி இருக்கும் பொழுது தெரிந்தே அந்த தவறை செய்யாதே. யாருக்காகவும் இறங்கி போக வேண்டும், யாருக்காகவும் விட்டு கொடுக்க வேண்டும் என்று நினைத்து நீ உன்னுடைய தன்மானத்தை ஒரு நாளும் இழந்து விடாதே. எது நம்மிடத்தில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தன்மானம் என்ற ஒன்று மிகவும் அவசியம். என் தங்கமே, எது வாழ்க்கையில் நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு துணிந்து நில். என் தங்கமே, ஓரளவிற்கு வாழ்க்கையை பற்றிய விஷயங்களை தெளிவாக கற்றுக்கொண்டாய் அல்லவா? இனிமேலும் இதற்கு மேலும் அப்படி என்ன நடந்துவிடப் போகிறது? பெரிதாக எதுவும் வரப்போவதில்லை. நீ எல்லா கஷ்டங்களையும் பார்த்து விட்டாய் என் தங்கமே. அதனால் இனி வருகின்ற கஷ்டங்களை எல்லாம் பெரிதாக நினைக்காமல் எல்லாமே உன்னால் தாங்கிக் கொள்ள முடியும் என்பதை நீ புரிந்து கொள். என் தங்கமே, இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த அத்தனை வேதனைகளுக்கும் இந்த தாயானவள் உனக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல பதிலை ஒரு நாள் கொடுப்பேன். இன்று வேண்டுமானால் உனக்கு சோதனைகள் வருவதாக தோன்றலாம். நாளை உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே மாறிவிட்டதாக ஒரு செய்தி வரும் பொழுது அப்பொழுது இந்த தாயின் அருமையை நீ உணர்ந்து கொள்வாய். உனக்கென்று நிச்சயமாக தர வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் அதை ஒருபோதும் உனக்கு தராமல் நான் எங்கும் செல்ல மாட்டேன். வாழ்க்கை உனக்கு தந்ததை நினைத்து பயப்படாதே. இனி தரப்போவதை நினைத்து சந்தோஷப்படு. அத்தனை கஷ்டங்களையும் தந்துவிட்ட பிறகு இத்தனை சந்தோஷமும் மறைந்துதானே கிடைக்கிறது. அதுவும் உனக்கு கிடைக்கும் அல்லவா? அந்த நேரத்தை நீ எதிர்நோக்கி நின்று கொண்டிரு. ஒரு நாள் இரு நாள் பிரச்சனை அல்ல. என் குழந்தையின் சந்தோஷமும் உனக்கு நிரந்தரமாக இருப்பது பல நாள் விஷயமாக தான் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வெற்றி என்பது உனக்கு கிடைக்க வேண்டும் என்று இருப்பது விதி. அதை உனக்கு தரப்போவது இந்த நாள்தான். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உனக்காக வர வேண்டும் என்பது எப்பொழுதும் வந்தே தீரும். விட்டு செல்ல வேண்டும் என்று நினைப்பது அப்படியே விட்டு செல்லும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். விட்டு விலகி சென்றதை இழுத்து பிடித்து கொண்டு அழ நினைக்காதே. நீ அதை தேடுவதனால் தான் உனக்கு கவலை வருகிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள். வாழ்க்கை இன்னமும் அதிகமாக காயப்பட வேண்டும் என்று நினைக்காமல், இத்தனை காயங்களை பட்டது நமக்கு போதும், இனி இது எல்லாம் சர்வ சாதாரணம் என்று ஒரு முறை நினைத்துப்பார். வருகின்ற சோதனைகள் எல்லாமே விலகி ஓடும். இது நாள் வரையிலும் யாரெல்லாம் உனக்கு கஷ்டங்களையும் காயங்களையும் கொடுத்ததாக எண்ணி நீ வேதனைப்பட்டாயோ அவர்களாலேயே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். உன்னை எளிதாக புரிந்து கொள்ளாமல் விட்டு விடுகிறார்கள். நம் வாழ்க்கையில் நம் பக்கம் இருக்கின்ற நீதி யாருக்குமே தெரியாமல் போய்விடுமே என்று நினைத்து வேதனைப்படாமல் எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக என் குழந்தை உன்னுடைய அத்தனை வேதனைகளும் மறைந்து சந்தோஷம் உன்னை வந்து தழுவும். என் தங்கமே, யாரோ ஒருவர் உன் பின்னால் இருந்து உன்னை பற்றி பேசுகிறார், உன்னுடைய விஷயங்களை மற்றவர்களிடத்தில் தவறாக சித்தரிக்கிறார் என்றால் அந்த நேரத்தில் நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம் எல்லோரையும் நம்பியது எத்தனை பெரிய தவறு என்று. எல்லோரிடத்திலும் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பகிர்ந்து கொள்ளாதே என்று அம்மா சொல்வது இதற்காக தான். நீ ஒரு விஷயத்தை செய்து முடிக்கும் முன் யாரிடத்திலும் அதை பற்றி பகிர்ந்து கொள்ளாதே. எந்த விஷயமாக இருந்தாலும் அதை செய்து முடித்து வெற்றியினை பெற்ற பிறகுதான் அந்த விஷயத்தை மற்றவர்களிடம் சொல்ல வேண்டுமே தவிர ஒருபொழுதும் செய்ய ஆரம்பிக்கும் பொழுதே சொல்லாதே. அந்த செயலை மற்றவர்கள் செய்வதற்கு உன்னுடைய இடத்தை பிடிப்பதற்கு அவர்களுக்கு எண்ணங்கள் இருக்கிறது
என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இதுநாள் வரையிலும் நடந்தவை எல்லாம் உனக்கு நல்லதற்கே.
இனிமேலாவது நீ கவனமாக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டால் உன்னோடு இந்த வராகி இருப்பதை நீ உணர்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் அன்பு பிள்ளையே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.